நண்பர்களே, இன்றைக்கி பாலாத்தில் விசிறி வலை போட்டு இறால் மீன் பிடிச்சேங்க. அந்த இறால் மீன் என்ன கலரில் இருக்குது பாருங்கள், கண்ணம் கரியல்னு இருக்குது பாருங்கள். பல வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி கருப்பாக ஒரு இறால் மீன் பிடிச்சேன். அதுக்கப்புறம் இப்போ தான் பிடிக்கிறேன். இந்த இறால் மீன் பார்த்தீங்கன்னா இந்த பாலாத்து பிரிட்ஜுக்கு கீழவே வந்து ஒரு குட்டை இருக்குது, அங்கே தான் பிடிச்சேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா இன்னொரு இறால் மீனும் கிடச்சிருக்கு. அது என்ன கலரில் இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் பரவாயில்ல, இது கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்குது. இது வந்து கால் வந்து சின்னதாக இருக்குது. ஆனால் அந்த இறாலில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் பெருசாகவும் ஒரு கால் சின்னதாகவும் இருந்தது, வித்தியாசமாக. அதாவது இது பார்த்தீங்கன்னா டேங்க் கிளீனர். இது இல்லாத இடமே கிடையாது, எல்லா இடத்துலையும் இந்த மீன் தான் இப்போ இருக்குது. இது கூட ஒரு சில ஜிலேபி மீனும் கிடச்சிருக்கு. நான் திரும்பவும் இன்னொரு முறை போட போகிறேன், அதில் என்ன மாட்டுது அப்படின்னு பார்ப்போம். இந்த மீனை வந்து நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன் உயிரோட. அதனால் பக்கெட்டில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன், அதில் போட்டுறோம் நம்ம. மீன் பிடிக்க ரொம்ப லேட்டாக வந்துட்டு, அதாவது சாயந்தரம் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. இந்த மீன் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா கடைசியாக ஒரு முறை வந்து போட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு போட்டேன். போட்டதுக்கப்புறம் பாருங்களேன், இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 2 கெண்டை மீன் கிடச்சிருக்குங்க. இந்த கெண்டை பார்த்திங்கன்னா சாணி கெண்டைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். இது அதிகமாக வந்து 1/4 கிலோலேருந்து 3/4 கிலோ வரைக்கும் அதிகமாக கிடைக்கும். இதை விட பெருசானா 1 கிலோ வரைக்கும் வரும், அதுக்கு மேலே கிடைக்காது. கட்லாலாம் பார்த்திங்கன்னா 5 கிலோ 6 கிலோ வளரும். ஆனால் இது அப்படிலாம் வளராது. இதுதான் நம்ம ஊர் நாட்டு மீன் ரகம். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா வளர்ப்பு மீன். கட்லாலாம் பார்த்திங்கன்னா வளர்ப்பு மீன். இது வந்து ஏரி குளங்களில் அதிகமாக வந்து கிடைக்கும். இதோட டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மீனை எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த மீனை வந்து உயிரோட வளர்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அரவணா வளர்க்குற மீன் தொட்டியில் தான் விட போகிறேன். ஏற்கனவே அரவணா மீன் சின்னதாக இருக்கும்போது ஒரு பெரிய இறால் மீன் வளர்த்துருந்தேன். அப்போல்லாம் அந்த இறால் மீன் அந்த அரவணாவே கடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருந்தது. இப்போ இந்த அரவணா பெருசாக வந்துடுச்சு. இப்போ இந்த இறால் மீன் என்ன பண்ணுது அப்படின்னு பார்ப்போம். அநேகமாக இறால் மீனை வந்து அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அது பசியில் தான் இருக்கும். ஒரு நாள் ஆயிடுச்சு. அதுக்கு ஃபுட்டு போட்டு பாருங்கள், அட்டாக் பண்ணிட்டான் பாருங்கள். இது சின்ன இறாலாக இருந்ததுன்னா இந்நேரம் வந்து முழுங்கிட்டு இருக்கோம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இது அப்படியே விட்டுடுச்சு. அதுவும் போயிட்டு சேஃப்டியான இடத்துல ஒளிஞ்சிக்கிச்சு. இன்னொரு மீன் பார்த்திங்கன்னா இந்த கெண்டை மீன். இந்த சாணி கெண்டை பார்த்திங்கன்னா அதிகமாக கிடைக்காதுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதிகமாக கிடைக்காதுன்றதுனால இதை வந்து உயிரோடு தான் வளர்க்க போகிறேன். அதனால் இதையும் இந்த தொட்டியில் தான் விட போகிறேன். இது அரோனாவுக்கு போட்டியாக தான் இருக்கும். ஏன்னா அதோட இடத்த வந்து இது பிடிச்சிக்கணுன்றதுனால அதையும் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம், பார்க்கலாம் அரோனா மீன் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு.
பாருங்களேன், இந்த மீனையும் வந்து அட்டாக் பண்ணுது. எந்த மீன் உள்ளே வந்தாலும் அதை அடிக்க ட்ரை பண்ணுது. அது பசியில் இருக்குதுன்னு தெரியுது. வழக்கமாக என்னோடய அரோனா மீனுக்கு ஜிலேபி மீன்களை தான் அதிகமாக இரையாக கொடுப்பேன். நிறைய நேரம் வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்து அதை கட் பண்ணி கூட போடுவேன். இன்றைக்கி நான் பிடிச்சிட்டு வந்த ஒரு இறால் மீன் இறந்ததுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இறால் மீனை தான் இன்றைக்கி இவருக்கு வந்து கட் பண்ணி போட போகிறேன். இந்த இறால் மீனில் பாருங்களேன் எவ்வளோ செனை வச்சுருக்குன்னு. அதாவது அதோட முட்டையை வந்து அதோட வயிற்றுலேயே வச்சுருக்கு பாருங்கள், எவ்வளோ உண்டு வச்சுருக்கு பாருங்கள். இது பயங்கர சத்தான ஒரு உணவு. அது நம்ம கூட சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து அரோனாவுக்கு தான் நான் கட் பண்ணி போடலான்னு இருக்கேன். என்னோடய அரோனா மீனை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஃபுட்டு போட்டாலும் சாப்பிடும், நாளைக்கு வந்து ஏதாவது லைவ் ஃபிஷ்ஷஸ் போட்டாலும் அதை வந்து வேட்டையாடி சாப்பிடும், எல்லாத்தையும் சாப்பிடும். இப்போ வந்து அதுக்கு போட்டியாக வந்து இதில் ஒரு கெண்டையும் ஒரு இறால் மீனும் விட்டுருக்கேன். இவங்க என்னென்ன சாப்பிட்றாங்க, இது வந்து எப்படி வளருது அப்படின்றத அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.